அங்கிள் காஃபி தாங்க.
ம். டேய், உன் வீட்டில் படுத்துருக்க மாதிரி காஃபி கேட்குற?
அங்கிள், என்னை கிட்னாப் தானே பண்ணிருக்கீங்க?
ஆமா, பின்ன என்ன?
ஆமா, பின்ன என்ன?
கிட்னாப் பண்ணவங்கள சேஃப்டியா பாத்துக்கணும்னு மேனேஜ் தெரியாது உங்களுக்கு?
ம்.
அறிவில்ல?
ஆ, என்ன மச்சி இப்படி சொல்றான்?
என்னடா அவன்
நான் சொன்னது புரிஞ்சுதா?
இப்படிலாம் பேசுகிறான்?
எனக்கு கடத்தினது வீட்டில் சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
எவ்வளோ ரூபாய் கேட்டிருக்கீங்க?
அதெல்லாம் இதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
கேட்டா சொல்லுங்க.
ரெண்டு கோடி ரூபாய்.
ரெண்டு கோடி ரூபா கேட்டிருக்கோம்.
ம், ரெண்டு கோடியா? ம், யார்கிட்ட கேட்டீங்க?
என்னடா போட்டு வாங்குறானா?
ம். ம்.
அது ஏன் உனக்கு?
சொல்லுங்க.
ஆ, உங்கள் தாத்தா கிட்ட தான்டா.
எந்த தாத்தா கிட்ட? எனக்கு ரெண்டு தாத்தா இருக்காரு. சொல்லுங்க.
ஆ, உங்கள் சுந்தரம் தாத்தா இருக்கார்ல, அவர்கிட்ட தான் கேட்டிருக்கோம்.
ஆ, அதானே பார்த்தேன். என்னோட இன்னொரு தாத்தா இருக்காரு, அவர் தான் சிவசு தாத்தா. அவர்கிட்ட கேட்டால் பத்து பைசா கூட கிடைக்காது.
ஏன்பா?
போன வாரம் தான் என்கிட்ட நூறுரூபா வாங்கினாரு.
ம், பாஸ் இவ்வளோ கேவலமானவராக இருக்காரே. சீச்சி.
அதை கூட இன்னும் அவர் திருப்பி கொடுக்கல. அதனால தான் நான் கேட்டேன்.
என்னது? ஆ, டேய் போய் காஃபி வாங்கிட்டு வா போடா.
ம். ம்.
ம், போடுங்க.
ம்.
இந்தாங்க, போடுங்க. இந்தாங்க.